ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, அதாவது ஸைத் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, நான் ஸைனப் ரலியல்லாஹு அவங்கள தலாக் பண்ண போறேன், அவங்கள என்ன செய்ய போறேன், நான் தலாக் பண்ண போறேன், தலாக் பண்ண போறேன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இடம் தான் ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டிய இடம். இது அரசு நடுங்கிற வேலை, தலாக் பண்ணாதீங்க. ஆனா அப்படியெல்லாம் சொல்லல, விளங்கிட்டா? அதான் சட்டப்படி சொல்ல வேண்டிய இடம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஹதீஸ்ல வரக்கூடிய வரலாறு. அப்ப தலாக் பண்ண போறேன், தலாக் இத்தக்கில்லா, அல்லாஹ்வை பயந்துங்க, தலாக் பண்ண வேண்டாம்னு திருப்பி திருப்பி சொன்னாங்க. சொன்ன பின்ன ஒரு நாள் வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன நான் தலாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். தலாக் பண்ணிட்டேன்னு சொன்னதோட என்ன அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பிறகு என்ன, ஏன் தலாக் பண்ண, அவங்க யார் தெரியுமா, எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படி என்றாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. அதே போல அவங்க ரெண்டு பேரும் பகைவர்களா மாறும் இல்லை. இப்ப நம்ம சமுதாய குடும்ப வழக்குல கணவன் மனைவியை தலாக் பண்ணிட்டா மனைவி பெரும்பாவி, கணவன் அல்லது பெரும்பாவி, ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சதுக்காக அவங்க ரெண்டு பேரும் நரகவாதின்னு முடிவு எடுத்துருது. சரியா? கணவன் மனைவி பிரியறதாலோ ரெண்டு நட்பு பிரியறதாலேயோ ஒரு ரெண்டு பேரும் சண்டை வாரத்தாலே நரகவாதி ஆகணும் கடமையெல்லாம் இல்லை. ஏன்னா நரகம் ஒன்னே வச்சு படைக்கப்படலை. சரியா? அது அது பொது அளவுகோல் சார்ந்தது. இந்த இடத்துல தெரிஞ்சு கொள்ள வேண்டியதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தலாக் பண்ணாதீங்க தலாக் பண்ணாதீங்க என்று சொல்ற நேரத்துல என்ன மனப்போராட்டத்தில் இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வதுக்ஃபி ஃபீ சத்ரிக மல்லாஹு முப்திஹி. அல்லாஹ் என்ன வெளி அல்லாஹ் எதை வெளிப்படுத்த இருக்கிறானோ அதை உங்களோட உள்ளத்துக்குள், வதுக்ஃபி ஃபீ நஃப்ஸிக மல்லாஹு முப்திஹி, அல்லாஹ் எதை அதாவது வெளிப்படுத்த இருக்கிறானோ அதை உங்களோட உள்ளத்துக்குள்ள நீங்கள் மறைத்துக் கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் தாலா இப்ப வெளிப்படுத்த இருக்கிறான் ஒரு விஷயத்தை, அதை நீங்க உங்களோட உள்ளத்துக்குள்ள மறைத்துக் கொண்டிருந்தீர்கள். ஒவ்வொரு காதியாரும் யோசிக்க வேண்டிய குர்ஆன் வசனம் இது. ஒவ்வொரு பள்ளி தலைவரும் யோசிக்க வேண்டிய குர்ஆன் வசனம், ஒவ்வொரு தீர்ப்பு வழங்கக்கூடியவரும் யோசிக்க வேண்டிய குர்ஆன் வசனம், ஒவ்வொரு குடும்ப சண்டைகளிலும் யோசிக்க வேண்டிய குர்ஆன் வசனம். உங்களோட உள்ளத்துக்குள்ள என்ன இப்ப இந்த தலாக் விஷயத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் அறிந்தவர். அல்லாஹ் நபிக்கு சொல்றான், வதுக்ஃபி ஃபீ நஃப்ஸிக், உங்களோட உள்ளத்துக்குள்ள மறைச்சு கொண்டிருக்கிறீங்க, மல்லாஹு முப்தி, அல்லாஹ் அதை வெளிப்படுத்த இருப்பதை மறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிலருக்கு அல்லாஹ் மறைச்சே விட்டுருவான், ஆனா நபிக்கு அல்லாஹ் வெளிப்படுத்துவான் என்றுதான் ரசூலுல்லாஹோட பயமே. ரசூலுல்லாஹோட பயமே என்னன்னா, இவர் விவாகரத்து செய்து விட்டால் இங்க மார்க்க சட்டம் ஒன்றை நிரூபிப்பதற்காக, அதாவது ஜெயிது வந்து வளர்ப்பு மகன் தான், மகன் அல்ல, அவர் என்ன மகன் அல்ல, அதை நிரூபிக்கிறதுக்குரிய இடமாக எது மாறுமெண்டா, அவர் மனைவியை விவாகரத்து பண்ணிட்டா அதே மனைவியை இவருக்கு திருமணம் முடிச்சு வச்சா இவர் மகன் அல்ல என்றது என்ன செய்யும், இன்னும் இன்னும் நிரூபணமாகும். அந்த சமுதாயத்தில் உள்ள அந்த ஜாஹிலியத்தை என்ன செய்யும், உடையும். இது அல்லாஹு தாலா செய்தால் இந்த மக்கள்கிட்ட எனக்கு என்ன பேர் உண்டாகும், இந்த மக்கள் என்ன என்ன அஹ்லாக் ரீதியா ரசூலா பயப்படுறாங்க. எனவே ஒரு மனுஷன் சமூக ரீதியா ஒரு கல்யாணம் நடந்தா என்ன பேர் உண்டாகும் என்று பயப்படுறது இயற்கையானது.
அது இயல்பானதுன்னு சொல்றான். இங்க அல்லாஹ் அனுமதிச்சதுல இவ்வளவு பயந்துட்டீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணலாம், அது ஓகே, பிழை இல்ல, அப்படி அட்வைஸ் பண்ணலாம். ஆனா அவனுக்கு பயப்படுறத பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, ஈமான்ல குறைபாடான்னு சொல்லக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ் ஈமான்ல குறைபாடா இல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுது பில்லாஹி மின் ரசூலுல்லாஹ் சொல்றா, இதை முடிச்சு வச்சா சமுதாயத்துல மகனுடைய மனைவி என்ன செஞ்சார் இவரு முடிச்சாருன்னு பேர் வரும் என்பதற்காக ஒத்தஹ்ஷன்னாஸ், நீங்க என்னத்தை மறைச்சீங்க தெரியுமா? மக்களை பயந்து கொண்டிருந்தீர்கள். வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷா, பயப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் அல்லாஹு தாலா தான். நபிமார்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே பயப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஒரு விஷயத்தை சொல்லி இதை வெளிப்படுத்துறான். இதை வெளிப்படுத்தி ஃபலம்மா கதா ஸைதும் மின்ஹா வதரன் ஜவ்வஜ்னாகஹா, ஸைது வந்து விவாகரத்து செய்தவுடன் உங்களை நாம் என்ன செய்தோம், அந்த இத்தாலாம் முடிஞ்ச பிறகு கல்யாணம் திருமணம் முடித்து வைத்தோம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இப்ப இந்த இடத்துல ஒரு சொல்ல போனா எங்கட பார்வையில அது முரூருல் கிராமா போற இடம், சங்கையா நகர்ந்து பேத்துரும் அந்த இடத்துல எல்லாம். அப்படிப்பட்ட என்ன நிலைப்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் தாலா நீங்க மறைத்து கொண்டிருந்தீர்கள் அப்படி என்று சொல்லி என்ன அந்த வார்த்தை சொல்றான். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் இதுல கவனமாக்கிறாங்கன்னா, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய சமுதாயத்து கோத்திரத்தை சேர்ந்த ஒருவரை அதாவது கொண்டு வராங்க. அதாவது அவர் மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டிய ஒரு அநியாயக்காரர், சரியா, வகி எழுதிட்டு அதுல வந்து முரண்பட்டு போனவர், மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். உஸ்மான் நான் இவருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டேன் அல்லாஹ்வின் தூதரே, நீங்க பாதுகாப்பு கொடுங்கன்னா சொல்லிட்டு வராங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்க விருப்பமே இல்லை. அவ்வளவு அநியாயம், அவ்வளவு அநியாயம். அப்போ பாதுகாப்பு கொடுக்க ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லை. அப்ப அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது ஒரு நபித்தோழர், இவர் மரண தண்டனை கொடுக்கிறதுக்கான தீர்ப்பளிக்கப்பட்டவர் தானே, மரண தண்டனை கொடுக்க கூடாதான்ற எண்ணப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. சஹாபாக்கள் அந்த ஒப்பந்தங்களை சரியா பேணுவாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் நான் பாதுகாப்பு அளிச்சுட்டேன், நீங்க பாதுகாப்பு அளிங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் நான் பாதுகாப்பு அளிச்சுட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் பாதுகாப்பு அளித்து விட்டேன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்செல்லாம் போனவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அவர் என்ன செஞ்சிருக்கலாம், மரண தண்டனை கொடுத்திருக்கலாமே அப்படின்றாங்க. அப்ப சஹாபியில் ஒருத்தர் சொல்றாரு, கொஞ்சம் கண்ணை காட்டிக்கலாமே. எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு கண் சாட காட்டி இருந்தா நான் வெட்டி இருப்பேனேன்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு நபிக்கும் கண் சாடை காட்டுவது ஆகுமானதல்ல. கண் சாடை காட்டுவது கெட்ட பழக்கம், ஒரு துர்க்குணம், உள்ளத்துல ஒரு கேவலமான ஒரு சிந்தனை இருப்பதற்கான ஆதாரம். ஹாயினத்துல் அய்ன், அரபுல என்ன சொல்றாங்கன்னா ஹியானத்துல் அய்ன், அதாவது கண்ணுடைய துரோகம். என்றது. உண்மையிலேயே கண்ணை காட்டுற நேரத்துல ஒருத்தர் திரும்பி பார்த்தாருன்னு வைங்களேன், அவர் உங்களை கெட்டவரா தான் என்ன செய்வார் நினைப்பார். அதனால கண்சாடையை மேக்சிமமா தவிர்த்து கொண்டோம். கண்சாடைய மேக்சிமம் அது வந்து ஹாயினத்துல் அயுன் என்று கண்ணுடைய துரோகத்துக்கு சொல்லப்படுறது. அப்ப எல்லா விஷயங்களையும் அது அடக்கமா இருந்தாலும் கண் சாடை கண் சமிட்டி காட்டுறது ஒரு நபிக்கு என்ன செய்யாது, ஆகாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்தை நீங்க நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல நடந்து கொள்றாங்க அப்படின்ற பகுதி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்று உணர்ந்த பல இடங்கள் அல்லாஹ் தஆலா வழங்கப்படுத்துறான்.
இதே ஜைனப் ரலியல்லாஹு அவங்களோட திருமணம் முடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் வெளியே வாராங்க. கொஞ்சம் சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, பேசிக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மனைவிமார்களுக்கெல்லாம் சலாம் சொல்லிட்டு மறுபடியும் வரான், மறுபடியும் பேசிக்கிட்டு நிக்கிறான். சிலருடைய இயல்பு அது, சரியா, பேசிக்கிட்டு நிக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களுக்கும் சலாம் சொல்றது பேசுறது. சிலர் நல்ல குணமுடையவர் என்ன செய்வாருன்னா, நீங்களா எழும்பி போங்கன்னு சொல்ல மாட்டாரே, அவர் இன்னும் கொஞ்சம் கனிவாக தான் பேசுவார். அந்த இடத்துல நம்மளே தவறா நினைச்சிருவாரோன்றதுக்காக அவர் என்ன செய்வாருன்னா, எப்படி இருக்கிறீங்க, வேற ஏதாவது டீ குடிக்கிறீங்க ஓன்றுவாங்க, சரியா, போக மாட்டாங்க போல எப்படி என்னென்ன. அப்ப அடுத்த டீ ரெடி ஆயிரும். இப்படி இயற்கையான ஒரு நிலைமை இது. சிலர் என்ன சொல்றேன்னா, நான் வந்து இந்த மாதிரிலாம் இல்லை, டீ இல்ல வீட்டுக்கு போங்கன்ட்டு விரட்டி விடுவேன், நான் நேரடியா பேசுற ஆள் தான், நீ வாழ வாழத்துக்கு தகுதி இல்லாத ஆள் தான், சரியா. மனிதன்ட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஃபார்மாலிட்டிஸ் கட்டாயம் இருக்கணும். மார்க்கத்துக்கு எந்த தடையுமே இல்லை. வீட்டுக்கு வாரீங்களா, சாப்பாடு தின்ட்டு போறீங்களான்னு வீட்டுல ஒண்ணும் இல்லாட்டி சரி, அப்படி இருக்கணும். அப்படித்தான் ஒரு சஹாபி கூட்டிட்டு வரார், வந்தா வீட்டுல சாப்பாடு இல்லை, அப்படித்தானே. அப்ப அவன் என்ன செய்யற, விளக்க அணைச்சி இருக்கிற சாப்பாடு அட்ஜஸ்ட் பண்ணி கூடுவேன்னு சொல்றாரு. ஃபார்மாலிட்டிஸ் என்றது மனிதனுக்கு நல்ல அஹ்லாக்கான ஒரு பண்பாடு அது. அதெல்லாம் இல்லாம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் இரண்டு மூணு நாலு முறைக்கு வராங்க, அவங்க போகல. அது பிறகு கொஞ்ச நேரத்தை கலைஞ்சு போயிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன் வசனம் இறக்குறான், இன்னதாலிக்கும் கான யுதி நபி ஃபயஸ்தஹி மின்கும். இது நபிக்கு பெரிய அசௌகரியமா இருக்கு. அல்லாஹ் அசௌகரியம். இப்ப நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு குரூப்பை சமாளிச்சு அனுப்பிட்டோம். ஒரு ஆள் பேத்து அவர் சரியான கஷ்டப்படுறாரப்பா, நீங்க இருக்கிறதால என்ன எப்படி நீங்க போய் சொல்லி என்னைய மாட்டி விட்டீங்கன்னா நம்ம கேட்போம். அப்படி ஒரு அதாவது நம்ம ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு டீம் அனுப்பிட்டோம்னு வைங்களேன், ஒரு டீம் ஓடி போய் என்ன அவர் மிச்சம் கஷ்டப்பட்டார், உங்களை எங்கடா அனுப்புறது பார்த்துட்டு இருந்தாருன்னு சொன்னா எங்களுக்கு எப்படி இருக்கும்? அல்லாஹ் தாலா சொல்றா, இன்னதாலிக்கும் கான யுதின் நபி ஃபயஸ்தஹி மின்கும். உங்களை வந்து போங்கன்னு சொல்றதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அசௌகரியப்பட்டு கொண்டிருக்கிறார், அதனால வெட்கப்படுகிறார், அதனால வெட்கப்படுகிறார். அல்லாஹ் இந்த விஷயத்துல வெட்கப்பட மாட்டான். உண்மையை சொல்வதற்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வெட்கப்பட மாட்டான். ஃபஇதா தஇம்தும் ஃபன்தஷிரு கைர முஸ்தனிசீன லிஹதீதி. பேச்சில அப்படியே ரிலாக்ஸாக இருந்துடாம உண்டா போயிருங்கன்றான் அல்லாஹ். உண்டா என்ன செஞ்சுங்க, சாப்பிட்டு முடித்து விட்டால் போய்விடுங்க. நபிக்கு கட்டாயம் மற்றவர்களிடத்துல அதபது, மற்றவர்கள்ட்ட அதபு. சாப்பிட்டு கூப்பிட்ட பலிக்காக அப்படியே இருந்துடுறது என்னது, அது வந்து ஒரு அதபு. முடிஞ்ச இதா தஇம்தும் ஃபன்தஷிரு, சாப்பிட்டீங்கன்னா போங்க. கைர முஸ்தனிசீன லிஹதீதி. அல்லாஹ் தாலா எத்தனையோ சட்டங்களை சுருக்கி சொன்னவன் இந்த இடத்தெல்லாம் பக்க கணக்குல என்ன செய்யறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அப்படின்னா ஒரு சாப்பாட்டுல விருந்து வச்சுட்டு அசௌகரியப்படுற உணர்வையும் ரப்ப என்ன செய்யறான், எங்களுக்கு பார்த்து கண்டிக்கிறானடா. உலகத்துல ரப்பை போல எங்களுக்கு ஒரு ஆறுதலானவர். அப்ப எனவே நம்ம அவன்கிட்ட போய் அந்த உணர்வை வெளிப்படுத்த ட்ரை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல நினைச்சேன், நான் விஷயம் ஒரு சொல்ல போறேன், நீங்க ஒண்ணு நினைக்காதீங்க, இந்த முன்னுரைகள்லாம் போட்டு நிறைய சொல்லிட்டு வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் விளங்க போறல உங்களை பயச்சிருவான். அதை விட மிகச்சிறந்தது நிர்பந்தம் இருந்தா வெளிப்படுத்துவது, மற்றபடியான விஷயங்கள்ல நீங்க சபர் செய்வது எல்லாத்துக்கும் முன்மாதிரி. அப்படி நிறைய நபிமார்கள் இந்த விஷயத்துல எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் மறைத்து சபர் செய்தார்கள், அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள் என்பதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரம் என்பதை நம்ம இதில் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதாவது அதுக்கு முன்னால அதாவது ஆயிஷா ஒரு செய்தி சொல்றாங்க. ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் இதே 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 அதாவது நபி தோழியை பத்தி, ஜைனப் பின்த் ஜஹ்ஷ பத்தி ஒரு மனிதன் வந்து எப்படிப்பட்ட அந்த ஒரு உள்ளத்தில் உள்ள ஒரு கட்டுப்பாடு பேணுதல் இருக்கணும் என்பதற்கு மனப்போராட்டம் ஒரு ஆளுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஒருத்தருக்கு எதிரான மனப்போராட்டம் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு எதிரான மனப்போராட்டம் இருந்த அதி கூடுதலான மனைவி யாருண்டா ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா. ஏன்னா ரசூலுல்லாஹ் நம்ம நம்மட பாச ரசூலுல்லாஹ் மதினி. அப்ப குடும்பத்துக்குள்ள மைனி என்ற ஒரு ஒரு புள்ளைய திருமணம் முடிச்சிருந்தா மத்த டைம் எல்லாம் என்ன செய்யும், அடுத்து நிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இயற்கையா வந்துடும். ஏன்னா குடும்பம் அப்படி என்ற மாதிரி அது ஒரு வந்துடும். அப்போ அதனால ஜைனப் பின்த் ஜஹஷ் வந்து கானத் துசாமீனி, ஆயிஷா வஹியல்லத்தி கானத் துசாமீனி, என்னோடு போட்டி போடக்கூடியவராக இருந்தது யாரு? ஜைனப் பின்த் ஜஹஷ். அப்ப ரசூலுல்லாஹ் போய் கேட்டாங்க, ஆயிஷா ராவுக்கு வந்து அவதூறு சந்தர்ப்பத்துல போய் கேட்கிறாங்க, எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு எப்படின்னு சொல்லி. இப்போ உள்ளத்துல ஒரு விதமான ஓட்டம் ஓடிக்கென்று ஒரு ஆளோட நம்ம எதிர்ப்பான மனநிலை இருக்கிற சந்தர்ப்பத்துல எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா இப்லீஸ் என்ன செய்வான்னா நல்ல மனிதனுக்கு லெமினேட் பண்ணி கொடுப்பான். நல்ல மனிதனுக்கு என்ன செய்வான்? லெமினேட் பண்ணி கொடுப்பான். ஏண்டா இவன் நல்லவனே, இவன் நல்லவன் என்றதுனால இவனுக்கு நீ வந்து அவளை அவதூறு சொல்லணும்னா இப்லீஸோட இவன் என்ன செஞ்சிருவான், ரிட்டர்ன் ஆயிருவான். நான் நான் எப்படி எப்படி சொல்லுவேன், நீ வந்து ரசூலுல்லாஹ்ங்களுக்கு எதுக்கும் பாதுகாப்பு. இது இதை சொல்றது ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பாதுகாப்பு. ரசூலுல்லாஹ் ஒரு நபி, அவர் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய பிரச்சாரகராக இருக்கிறவர். அவங்க ஒழுக்க ரீதியாக என்ன ஒரு இது வாரது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், அதனால் சொல்லு என்று அதை எலிமினேட். ஒருத்தனுக்கு அவதூறு சொல்றதுக்கு ஒரு எலிமினேட் பண்றேன்ற என்னன்னா அந்த டைம்ல வந்து கவர் பண்ணி கொடுத்தா தான் நீங்க ஏத்துக்கொள்வீங்க. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்தை விட்டு வெளியே வா அப்படின்னு சொன்னா உலகத்துல நிறைய விஷயம் இருக்கு பார்க்கலாம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வருவாரா? வரமாட்டார். அதனால என்னது, மானஹாக்குமா ரப்புக்குமா அன் ஹாதிஹி ஷஜரா இல்லா அன் தகூனா மலக்கைனி அவ தகூனா மினல் ஹாலிதீன். அதாவது அல்லாஹ் தஆலா தடுத்ததெல்லாம் நீங்க திண்டீங்கன்னா மலக்காயிருவீங்க. மலக்காரு நல்ல விஷயமா இல்லையா? அதனால அல்லது இந்த சொர்க்கத்துல நிரந்தரமா இருந்துருவீங்க. அதுக்கு தானே நாம அமல் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ ஹுலூத் நிரந்தர நரகம் என்ற ஒரு ரகசியத்தை இப்லீஸ் ஆல்ரெடி இருந்தவன் என்றதால இருந்து தஃப்சீர் கொடுத்தான். தஃப்சீர் இப்லீஸ் விளங்கிட்டா? அந்த இப்லீஸ் தஃப்சீரை கொடுத்தோடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்ப ஒரு சந்தேகம், இவன் கெட்டவன் தானே, இவன் உண்மையை சொல்லுவானான்ற ஒரு சந்தேகம் வந்தது. உடனே என்ன சொன்ன, வகாசமஹுமா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னி லக்குமா லமினன் நாசிஹீன், நான் நல்லதுக்கு தான் சொல்றேன் கூட. இதுக்கு மேல அவருக்கு நம்ப இல்லாத ஒரு கட்டம் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு, அப்போ எதிரியா இருந்தா கூட அவர் நம்பினார். இந்த மாதிரி சந்தேகத்தை வந்து நமக்கு யாருக்கு பகைமையர்களா இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள எங்கேயாவது ஒரு மூலையில் இருந்தா இப்லீஸ் உங்கள்கிட்ட நேரடியெல்லாம் வரமாட்டான். ஏன்னா அது ஒரு வேறொரு மெத்தட்ல இஸ்லாமிய ஃபார்மேட்ல தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து என்ன செய்ய தருவான். நீங்க அதெல்லாம் விட்டுறணும், அவருக்கு நலவா கெடுதியாண்டு, கூடுமா கூடாதா, தேவையா தேவையில்லையில நின்றோன்னு. ஏன்னா அதுலதான் நல்லவர்கள் மாற்றுறது. நல்லவர்கள் இஹ்லாஸா கட்டாயம் இருக்கணும். இந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்றது மக்களுக்கு படிப்பினை ஆயிக்கும் என்று இஹ்லாஸா எடுத்துருவான். இந்த மெத்தட்ல வாரத்தை நீ கவனமா இருக்கணும். ஆயிஷா ரா சொல்றாங்க, அதாவது அவங்க என்னோட போட்டி போடக்கூடிய வந்தாங்க. ரசூலுல்லாஹ் என்னைய பத்தி அவங்ககிட்ட போய் என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க. கேட்ட உடனே வஹியல்லதி கானத் துசாமினி ஃபஅஸமஹல்லாஹு பில் வர, பேணுதலின் காரணமாக அல்லாஹு தாலா அவரை காப்பாற்றினான். யாரு? ஜைனப். ஜைனப் அந்த இடத்துல இடமே கொடுக்கல, போட்டி இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு. ஆனா உடனே சொன்னாங்க, இல்ல, அவர்களை நான் தக்வா உள்ளவராகவும் பேணுதல் உள்ளவராகவும் நல்ல ஒரு பெண்ணாகவுமே கண்டிருக்கிறேன். இதுதான் அதாவது ஒரு ஒரு நல்ல உள்ளத்துடைய அந்த உள்ளத்தில் இஹ்திலாஜ், என்ன விதமான கலப்புகளும் போராட்டங்களும் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த வர வந்து என்ன செஞ்சிடணும், தடுத்துடணும். எனவே அல்லாஹ் தஆலா அந்த உள்ளத்துல ஓடக்கூடிய அந்த குற்றங்கள் நம்ம எந்த அளவுல ஓடுது, ஏன் நம்ம பகைக்கிறோம், ஏன் நம்மளுக்கு அப்படியான சிந்தனைகள் வருது என்பதை மன்னிக்கிறான். ஏன் மன்னிக்கிறான்? உள்ளத்துல சிந்தனைகள் ஓடத்தான் செய்யண்டா. போட்டியானவராக இருக்கலாம், நெருக்கமான போட்டியானவராக இருக்கலாம். சில வேளை நமக்கு சிலர் சொல்லுவாங்க, இவரையும் அவரோட ஒரே சண்டை பிடிச்சிட்டு தொழில ஒரே ஃப்ரெண்ட் ஆகிறது தான், ஒரே ஃப்ரெண்ட் ஒரே லைன்ல இருக்கிறனால சண்டை வருது, நீ வெளியே இருக்கிறதால சண்டை வரல, விளங்கிட்டா? அதனால அவருக்கு உனக்கு இல்லாத மன்னிப்பு அங்க என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா வர வேண்டிய கட்டத்துல, வெளிப்படுத்துற கட்டத்துல என்ன செஞ்சிடணும், அந்த பேணுதலை சரியாக கையாண்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவ்வளவு பேணுதலாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.